மற்றபடி எனக்கு எனக்கு நானே புகழ்ச்சி ஒடிக்க விருப்பம் இல்லை அந்த வகையில் இப்போ நாடு அது நாடு தங்க நாடு இந்த மாதிரி மோட்டிவேஷ்னல் பாட்டாக உத்வேகம் அடைகிற அளவுக்கான பாடல்கள் எழுதி இந்த இருட அந்த பாடலை உங்கள்கிட்ட அர்ப்பணிக்கிறதுக்காக கூப்பிட்டேன் ஆனால் இப்படி ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில் நடந்தது மன வேதனையாக இருக்குது முதல்ல அந்த ஒரு நாற்பது பேர் இறந்துவிட்டு விட்ட மாண்டுவிட்ட என் தமிழர்கள் என் உறவுகள் தம்பி விஜய் அவர்களின் அன்று தம்பிகள் தங்கைகள் குழந்தைகள் பெண்கள் அவரை காணணும்னு போன அப்பாவி மக்கள் இந்த பாலை போன சீக்கு பிடித்த மோசமான கரைபடைந்த அரசியல்வாதிகளின் சரி மரணிக்கை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த நாற்பது இதயங்களுக்கு நான் இரண்டையும் இடம் இதய அஞ்சலி செலுத்துவோம் எனக்கு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்துக்காக நான் படப்பிடிப்பு இல்லாத நேரத்தில் தலைப்படி பாடல் பண்ணி வெளியிட்டு இருக்கேன் உங்களை சந்திச்சத மகிழ்ச்சி நீங்கள் தான் கேட்கணும் ஏன்னா ரெண்டு நாள் தூக்கம் இல்லை எப்படி தூங்க முடியும் சொந்த ஊர் கரூர் பள்ளப்பட்டினா வளர்ந்த ஊர் என் வீடு இன்னமும் பள்ளப்பட்டியில் தான் இருக்குது அந்த பகுதி மக்கள் இவ்வளோ பெரிய பாவம் அந்த சாகையில் அந்த மரணி கீழே அவங்க எவ்வளோ வேதனையில் அனுபவிச்சிருப்பாங்க கத்தியில் குத்திருக்காங்க அடிச்சிருக்காங்க கீழே தள்ளி இருக்காங்க பள்ளம் வெட்டப்பட்டு உள்ளே தள்ளி விடப்பட்டு இருக்காங்க மிதிப்பட்டு எவ்வளோ துடிச்சு செத்துருப்பாங்கங்கிறத யோசிச்சு பாருங்க நம்ம நாட்டில் இப்படியெல்லாம் நடக்குதுங்க எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது வேறு எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை நீங்கள் ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க நாற்பத்தி ஒரு பேர் ஆயிட்டாங்களா என்ன வெங்காய அரசியல் ஆக்குறது உண்மை தானே ஒரு விஜய் தம்பி நான் வாழ்த்தனே வெற்றி விழாவில் லியோ வெற்றி விழாவில் த ஒன்லி alternative நாளைய தமிழகத்தின் நாளைய தீர்ப்புன்னு சொன்னேன் முதல் படத்திலிருந்து நான் பத்து படம் நடிச்சிருக்கேன் அவரு கூட அவரோட வளர்ச்சி பிடிக்காம அவரை எதுக்குன்னு நீ கொள்கை ரீதியாக எது கூட்டம் போட்டு அவருக்கு பதில் சொல்லு பேச தெரியலன்னு சொல்றியா சொல்லு உன்னை மாதிரி கொட்டை போட்டு கொட்டை போட்டு தின்னு வளர்ந்து கொட்டை போட்ட தொடர்ந்து இந்த நாட்டை நாசமாக்கிக்கிட்டு இருக்கிறேன் உங்களை எதிர்த்து ஒரு ஆள் வர்றான் பேசுகிறான் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலைன்னா கொள்கை ரீதியாக எதிருங்க நாலு கூட்டங்கள் மேல் நடந்திருக்கு நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இப்படி மக்கள் கூடுறாங்க அப்படி கூட இல்லை போன வாரம் கூட சொல்லியிருக்கார் அதில் தான் பார்க்குறேன் காணொலியில் எங்க அங்கே என்ன கேட்குறோங்கள்ட்ட ஒரு பெரிய இடமா கொடுங்க மக்கள் நின்று சந்தோஷமாக பார்த்துட்டு கேட்டுட்டு போகட்டும் வேற ஒன்றும் கேட்கலையா உங்கள்கிட்ட அது காரணத்தோட நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு இந்த நிகழ்ச்சி முன்கூட்டியே சொல்லியிருக்குது அந்த தம்பி உண்மையா இல்லையா அப்புறம் அரசியல் ஆக்குறாங்க அப்படின்னா என்ன கேவலமான கேடுகட்ட அயோக்கியத்தனமான அரசியல் தானே சொந்த மக்களை அப்படி காவு கொடுக்கலாமா சொந்த மக்களை சொந்த ஊர்க்காரங்களை காவு கொடுத்துட்டு நல்லா வேஷம் இருக்காங்க

நீங்கள் சொல்கிறது உண்மைதான் சில பேர்கள் சொன்னீங்க அவங்க கோமாளித்தனமாக நடந்துக்கிட்டாங்க நம்மளை கோமாளி ஆகிட்டாங்க சில பேர் முடியாமல் கோமாளியாக இருப்பதே நல்லதுன்னு ஒதுங்கிட்டாங்க பல ஜாம்பவான்களை வில கொடுத்து வாங்கிட்டாங்க ஒரு மிகப்பெரிய திமிங்கலமாக முதலையாக அடக்க ஆள் இல்லைன்னு மாதிரி போய்கிட்டு இருக்காங்க இது ரொம்ப நாளைக்கு இந்த பருப்பு வேகாது ஆறு மாதத்தில் மக்கள் இதுக்கான தீர்ப்பு தருவாங்க அது அந்த பாடல்கள்லாம் தான் சொல்லியிருக்கேன் ஏழை எளியவர் வரணும் குடியானவை வரணும் தொகுதி மக்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த தமிழ்நாட்டை ஊயிக்கிறதுக்கு யார் தேவையோ அவங்க வரணும் ஏழை எளியவர்களை காக்க வரணும் அப்படி சொல்லிட்டுருக்கீங்கள அந்த ஏழைய குளிக்குள்ளே தள்ளி போட்டு புதைச்சி உடனே வந்து தான் நான் தான் காப்பாற்றுறேன் இந்த பார் ஓடி இந்த மாதிரி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறத மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க I support to unconditional support to Vijay. You keep going on, keep on working, the rest rest of the things people will decide. Makal <laughs> <laughs> என்ன மடத்தனமா பேசிட்டு இருக்கிறீங்க நான் வளர்த்து விடப்பட்ட தம்பி நான் தான் இப்ப பேசிட்டு இருக்கேன்ல என்ன கேக்குறீங்க என்ன பண்றது இதை சப்போர்ட் ஒட்டுமொத்த மக்களே சப்போர்ட் இருக்குல்ல அப்புறம் நான் என்ன பண்றது சொல்லு தம்பி அதெல்லாம் ஒரு வெங்காயம் உரிக்காது அதெல்லாம் ஒரு வெங்காயம் இதெல்லாம் ஏமாத்த வேலை கண்கெட்டு வேலை பண்ணிட்டு அடிச்சுட்டு பால்காம் என்ன நடந்துச்சு வெளியில இருந்து யாரும் வரல அந்த காஷ்மீரி மக்களும் ஒன்றும் பண்ணல அப்பா ஏழை பிச்சைக்காரனுங்க அடிக்கி நாலு போலீஸ் நிக்கிறாங்க புல்வாமால என்ன நடந்துச்சு சொந்த நாட்டு மக்களை காலி பண்ணி போட்டு குளிக்குள்ள தள்ளி மண்ணல்லி போட்டு தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க நீங்களும் நான்கு அமௌண்ட் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க அதெல்லாம் ஒரு வெங்காயம் உரிக்க முடியாது ஒரு வெங்காயம் நடக்காது சும்மா கண்கட்டு கொடுக்கல குடுக்கல யாருக்கையில போலீஸ் இருக்குது முதல் பாதுகாப்பு இருபத்தெட்டு கண்டிஷன் போறீங்களா இல்லையா நீங்க ஒரு மாநாடு நடத்த கூட்டத்துக்கு இருபத்தெட்டு கண்டிஷன் கேட்டு போடுறாங்களா இல்லையா எந்த கட்சிக்கு அது போட்டாங்களா எந்த கட்சிக்கு அது போட்டாங்களா இது வரைக்கும் அதே மாதிரி இருபத்தெட்டாயிரம் போலீஸ் ரெண்டாயிரம் போலீஸ் எங்க நிக்கணும்ல அதே முட்டுச்சந்தையில கொடுத்துருக்கீங்க என்ன மாதிரி ஆள் அங்க இருந்து வைங்க அந்த இடத்துல நான் இருந்து தான் நடந்திருக்கிறதே வேற தொண்ணூத்தி ஒன்பதுல இப்படித்தான் தேனியில பயங்கர கலவரத்தை உண்டாக்க ஜீப்பை கவுத்து விட்டாங்க கரும்பு காட்டுக்கு தீ வச்சுட்டாங்க இறங்கி குளிச்சு ஓடி போய் ஆளுகளோட சீப் எண்ணப்பாட்டி வச்சேன் கலெக்டர் சீப்பு அடுத்து அதை அணுகி சொல்லி சண்டை விட்டு மைக்கை பிடிச்சி ஒரு சத்தம் போட்டேன் நடக்கிறது வேற எண்ணெய் போலீஸ் எங்க இருந்து வந்தானு என்னன்னு தெரியல கட்டுக்குள்ள கொண்டாந்தாங்க கொஞ்சம் தவிர இருந்தா அந்த விஜயசுமி ஆணையம் போட்டு குளிக்குள்ள வெள்ளி மூடி பாடி பாடியிருப்பாங்க இது அரசியலா கேவலமா இல்லை அயோக்கியத்தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க ஏமாத்திட்டு இருக்கீங்க ய் என்ன நீ கொச்ச பச்சை குழந்தை தண்ணம்மா பத்தாயிரம் பேர் அப்படி தான் சொல்லுவாங்க இருபதாயிரம் பேர் சொன்னால் உங்களுக்கு பர்மிஷன் கிடையாதுன்றவான் போலீஸ் பற்றி தெரியாதா போலீஸ்காரங்க நல்லவங்க அவங்க என்ன செய்வாங்க மேலே என்ன ஆர்டரோ என்ன உத்தரவோ அதுபடி அவங்க நடந்துக்குவாங்க அவ்வளோதான் அவங்கனால முடியும் அனுமதி கேட்கல பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு அப்படி தான் கொடுக்கணும் அவங்க அப்படிதான் நடைமுறை அவன் பத்து பேர் அந்த கூட்டத்துக்கெல்லாம் வரமாட்டாங்க எல்லாம் பிரியாணி போட்டணும் சாராயம் நூறுவா எரநூறுவா காசு இதை கூப்பிட்டு கூட்டம் போடுவான் அவனுக்கு பொட்டல் வெளியில நல்ல பத்து கிலோமீட்டர்ல இடம் கொடுப்பீங்க நாலு லட்சம் பேர் கூடுறான்னு தெரியுது இல்லையா அப்படியே முட்டிச்சந்துக்குள்ள அனுப்புறீங்க பயங்கரமாக தோண்டி வச்சுட்டு ஐநூறு குண்டர்களுக்கு மேல பயங்கரமான ரவுடிகளை எத்தனை கத்தி குத்து பண்ணான்னு தெரியல நான் சொல்லல இந்த மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க வந்துட்டு இருக்கு பாத்தீங்களா இல்லையா பயங்கரமான ரவுடி ராஜ்யம் ஏன் எவன உள்ள அன்னைக்கே உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உடனே போச்சு போச்சு முடிச்சாச்சு ஏடா அப்படி வச்சிருந்தா எங்க குத்துப்பட்டு இருக்கு என்னென்ன நடந்திருக்கு தெரிஞ்சிடும் அப்புறம் என்ன ஒன்னும் என்ன பார்க்க வந்தது களத்தில ஏழை துரத்தி விடுறாங்கல்ல சுத்தி நிக்கிறது யாரு அவளை போட்டு அவங்க தானே விரட்டி விடுறாங்க நியூஸ்ல சொல்றாங்களா இல்லையா கிளம்புங்க கிளம்புங்க நீங்க நிக்காதீங்க அப்படின்னு பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டு இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாம கேள்வி கேட்குறீங்களே அவங்க புதிய கட்சி என்ன மாதிரி ஆள் உன்ன மாதிரி ஆள் இருந்திருந்தா அதுக்கு பருப்பு எடுக்க சரியான ஆளை இறக்கி இருப்பாங்க அந்த மாதிரி ரெவடிகள் இல்ல இல்லை இருந்து என்ன அடிவாங்க சொல்றீங்களா மக்களை தீர்த்து கட்டிட்டாங்க அவர் இப்போ ஒரு பாதுகாப்பு வளையத்தில் இருக்காப்பில இல்லையா அவரே தானே இது நடந்திருக்குது புதுசா ஒருத்தான் சரி வரட்டும் பாரு நாங்க பெரும் பழம் புரிஞ்சுதானே நின்று சோமாலி இந்த மாதிரி சொந்த மக்களை ஏன் கொள்ற சொந்த மக்களை பக்கத்து தெருவில் வாழ்றவன அந்த ஊர்கார கொண்டு வேஷம் போட்டு தெரியுறிய வெக்கமா இல்ல உங்களுக்கு என்ன எதிர்பார்க்காது யாரு எதிர்பார்க்க விஜய் எதிர்பார்த்திருக்க மாட்டாப்புல குழந்தைத்தனமா மக்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க விஜய் விஜய் அண்ணா போட்டு வந்து நிக்கிறாங்க ஆனா இது எதிர்பார்த்து திட்டமிட்டு சதி திட்டம் தீட்டப்பட்டு வாட்ஸ்அப்ல வருது சாயந்தரம் சம்பவம் நடக்கும் நடக்கும் போட்டுருக்காங்களே குழந்தை தனமா கேட்டு நீ வந்து ஏன் பதில் சொல்லியா சொல்லாம அந்த அப்படியா அப்படியா நீ தெரிவிக்கிறியா சாதாரண ஒரு ரெண்டு உயிரா நாற்பது பேர் அவர் மேலே நிக்கிறார் அந்த இடத்துல நீ நின்னு பார் அப்பதான் தெரியும் தம்பி அவ்வளவு உயரத்துல ஏனா இவங்க இந்த மாதிரி கொடூரமான கும்பல்னா உங்களுக்கு தெரிஞ்சதா அப்படி ஒரு வண்டிய வச்சி பாருங்க போலீஸோட நிக்குது அந்த எல்போட இடம் இல்லாத மீட்டிங்ல நான் ஒரு பேச்சாரனா இருந்திருக்கேன் மேலே நீ கீழே என்ன நடந்துச்சு ஒண்ணுமே தெரியல கீழே என்ன நடந்தாலும் ஒண்ணும் தெரியல செருப்பு வீசுறான் கல் வீசுறான் கெட்ட வாரத்தில் திட்டான் ஒருத்தருக்கும் கூப்பிட்டு விஜயகாந்த் மாதிரி கண்டிச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்க முடியுமா எவ்வளோ பெரிய ஆபத்தில் நான் அது வண்டி உள்ள போயிலே பார்த்துருந்தேன்னா திருப்படா வேண்டிய பொட்டல் வலிக்க விடுறான் விடுறா பார்த்துக்கலாம் போலீஸ் கேஸ் அப்படின்னு நான் அப்படியே எழுதி போடணும் இவங்கள மதிக்கிறதா எல்லாம் கொஞ்சம் கூட பிரயோஜனம் இல்லை தெரிஞ்சாதானே காவல்துறை அப்படி ஒரு சந்துக்குள்ள பயணிப்பாடுறாங்க திட்டமிட்ட சதி இதற்கான தண்டனை ஆறு மாசத்தில் கிடைக்கும் சரி அதுக்கு என்ன நாற்பது பேர் சாகலையா வருத்தப்படுறியா எதுக்கு சொல்றீங்க தொண்டர் கண்ட்ரோல் அது எத்தனை கட்சி யார ஆரம்பிச்ச கட்சி எத்தனை வருஷத்து கட்சி அங்க ஒவ்வொருத்தனையும் எப்படி இருப்பான் பருப்பு எடுத்துருவான்ல அவர் யாரு சாதாரண ஆளா தொலைச்சிடுவார்ல எடப்பாடிக்கு தான் கூட்டம் கூப்பிடுவோம் இவருக்கு நாலு லட்சம் பேர் வருவாங்கன்னு இந்த எருமங்களுக்கு தெரியாது தெரியாதா நீ நீ ஏதோ எழுதி வச்சு போட்டு பிஜேபி அம்சத்துக்கு போல யார் அம்சான்னு நீ கேளுங்கப்பா ரத்தம் கொதிக்குது தூக்கம் இல்லே மூஞ்சி பாருங்கல நான் நடிங்க சாதாரண கூலிக்கு மாரடிக்கிறவன் இவளோ பிரச்சனை வந்து விஜய் வந்து போலீஸ்காரன் தரத்தி ஊறுறான் இங்க இருந்து போங்க இப்படி ஆயிடுச்சுங்க எல்லா நாடகமும் அவங்க நடத்துறாங்க இந்த திட்டமே துரத்தி விட்டு போட்டு அடுத்த நிமிஷம்னால வர இல்ல ஆனா அடுத்த நிமிஷம் வந்தா நாங்க நிக்க முடியுமா நம்மளால நிப்பீங்களா இது எவ்வளவு பெரிய பக்கா பிளானிங் அடுத்த நோட்டி டக்கு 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 டக்குன்னு வர்றாங்கல்ல கேக்குறான்ல அறுபத்தாறு பேர் சேர்த்தானே கள்ள சார் கள்ளக்குறிச்சியில செத்தாங்களே அங்க போய் நின்றுங்களேயா விளக்கண்ண என்ன கேள்வி கேட்கிற நீ என்ன இப்ப போய் அங்க நின்று அவரை சேர்த்து சமாதி கட்டுறதுக்கா ரவுடிங்க வச்சுட்டு நிக்கிறாங்க பதிகாரத்தனமா கேள்வி கேட்கறீங்களா எதார்த்தத்தை பேசுங்க மக்களுக்கு உண்மையை சொல்லுங்க ட்விச் பண்ண கருவியா நீங்க இங்க வராதீங்க நான் எனக்கு என்ன கூட நடிச்சவன் மக்கள் பாத்துக்குவாங்க மக்கள் பாத்துக்குவாங்க நான் ஒரு நடி அதே தான் சொல்றேன் இப்ப அவர் வராம இருந்திருந்தா என்ன சொன்னீங்க வீட்டுக்குள்ள இருந்து அரசியல் பண்றார் வீட்டுக்குள்ள இருந்து ட்விட்டர்ல நீங்க வெளியே வந்தா இப்படி மக்களை வச்சு சாப்பிடுப்பீங்க இப்ப எப்படி வெளியே வர்றது யார் பாதுகாப்புல வர்றது சொல்லுங்க போதும் நன்றி வணக்கம் சந்திப்போம் நல்லதே நடக்கும் யாரும் கேக்குறீங்க தெரியல நன்றி வாழ்க வளர்க தப்பு செய்தவன் தண்டனையை அனுபவிப்பான் அவ்வளவுதான் தமிழன் இருக்கு அது நாளைக்கு ஐடியா இருக்கு சேர்றது இருக்கு அது எப்ப நடக்குமோ அது நடக்கும் அதை நான் கவலை இல்ல உணர்வு பூர்வமா ஒருத்தனுக்கு இப்படி தமிழ் இனத்தை கொண்டு ஒரு சொந்த மக்களை சாகடிச்சு அரசியல் பண்றான் அதை கண்டிக்கிறது என் தலையாய கடமை நான் கண்டிக்கிறேன் நான் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை அவர் பாத்துக்குவார் அவருக்கு இருக்கு எல்லாம் ஒரு கட்சியை நடத்திட்டு போறவருக்கு இருக்கு நான் அரவர சொல்ற அளவுக்கு சத்யராஜ் மாதிரி ஆள் கிடையாது அவர் பெரிய உயர்ந்த மனுஷன் பாய் ஆ புரியல பாடல்கள் தான் சொல்லணும் பாடலை பத்தி நானே சொன்னா இவர் கேட்கற மாதிரி ஆயிடும் நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன் பாடல்களை மக்கள் மக்களுக்காக அர்ப்பணிச்சாச்சு நான் தொடர்ந்து வாரத்துக்கு ரெண்டு அது இது பெரிய ஜாம்பான முதல முதல்ல இருக்குது அது எவ்வளவு நாளைக்கு இருக்கும் எவ்வளவு நாளைக்கு உங்க ராஜ்யம் நடக்கும் பாத்துக்கிறேன் எத்தனையோ கொடுமைகளை தாங்கிட்டு நிக்கிறேன் நான் என் படம் சரக்கு எடுத்து நாலரை வருஷம் நாலரை கோடிக்கு மேல போச்சு வெளியிட முடியல பல சிக்கல்கள் இன்னும் ஓடிடி வெளியிட முடியல கூட சொந்த அண்ணன் பையன் அண்ணன் மருமகன் பல்லப்பட்டியில சவுக்கத்திலே சொந்த அண்ணன்